ஆ வேறு லெவல்ண்ணா, பக்காவாக இருக்குது. டி ஃபிஃப்டி இன்னும் ஒரு படத்துக்காக வெயிட்டிங்கு. வடசென்னை டூ வந்தால் நல்லாயிருக்கும். தரம் மியூசிக்கு டைரக்ஷன் எல்லாமே பக்காவாக இருக்குதுண்ணா, ஒரு குறை கூட சொல்ல முடியாது. அண்டு பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப் செம்ம. நிறைய பிட்ரேஸ் தான் ப்ரோ.
அது அது வந்து சொல்ல வேணாம், நீங்களே வந்து பாருங்கள், தெரியும். செதுக்கி வச்சிருக்காரு dhanush, பக்காவாக பார்க்கலாம். துஷாரா ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு.
sj suryahலாம் வேறு லெவல்ண்ணா. இந்த வருஷம் sj suryahலாம் செம்மையாக பண்ணிட்டார் இந்த வருஷம். இதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்ண்ணா. போரா நான் பத்து வாட்டி கூட பார்க்கலாண்ணா கண் ஒரு நாளில்.
நான் ஒரு இடத்துல கூட போகிற, நான் நாளைக்கே அடுத்த ஷோ வர போகிறேன்.
இல்லைண்ணா,
சுத்தமாக இல்லை, லாகே இல்லைண்ணா, பக்கா படம் நான் பார்க்கலாம்.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குண்ணா. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைண்ணா.
பார்த்தாலும் பக்காவாக இருக்குண்ணா. நான்.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, டைரக்ஷன் நல்லா இருந்துச்சு, ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லா இருந்துச்சுண்ணா. படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா சென்டிமெண்ட் தானா, தங்கச்சி சென்டிமெண்ட் ஓகே தான். அது தேவை, அந்த படம் தேவை தான், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தானா. வன்முறைலாம் இல்லைண்ணா. ஆ வன்முறை இருக்குது, அதை ஒரு அழிக்கிறாரு, அவ்வளோதான். தேவையான படம் தானா. sj suryah, Prakash Raj எல்லாமே பயங்கரம்ண்ணா. இந்த அந்த ராமாயணத்தில் ஒரு சொல்யூஷன் கிடைக்காம இருந்துச்சு. படத்தில் பார்த்தா ராமாயணம் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்ண்ணா. எல்லாமே பயங்கரம்ண்ணா. ஃபுல்லாக தமிழ் பேஸ் பண்ணி நான் படம். நான் dhanush ஃபேன் தான், என்கிட்ட கேட்டால் நான் சொல்ல மாட்டேன்.
படம்லாம் சூப்பராக இருந்துச்சுண்ணா, வேறு லெவல் படம், நிறைய வாட்டி பார்க்கலாம். sj suryah ஆக்ஷன்லாம் நிறைய இருந்துச்சு. dhanush வேறு லெவல் கீஸ்டர். படத்தில் நிறைய வன்முறை தானே இருக்குது. வடசென்னை பற்றி அப்படியே எடுத்திருக்கானுங்க, வடசென்னை மாதிரி. ஆ எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்கண்ணா, வேறு லெவல்ண்ணா. ஆ அவங்களும் ஒரு கேரக்டர் நல்லா தான் நடிச்சிருந்தாங்க. ஆனால் sj suryah dhanush வேறு லெவல் ஆக்டிங். சாங் தானே பிடிச்சிட்டாங்க, சாங் ரெண்டு சாங்குமே நல்லா இருந்துச்சுண்ணா. ஆ அது பார்த்தண்ணா, சூப்பர்ண்ணா. இல்லைண்ணா ஜாலியாக இருக்குது, டைம் போகிறதே தெரியல. சூப்பர். ஆ சூப்பர் படம், சூப்பர்.
ஆ சூப்பரா இருந்ததுங்க சார். எல்லாமே பிடிச்சிருக்கு. dhanush சாரோடது எல்லா சீன்ஸுமே எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லா பண்ணியிருக்காங்க. வேற லெவல் மாஸ் காட்டியிருக்காங்கங்க.
படம் நல்லா இருக்கு. dhanush பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. மற்றபடி அதுக்கப்புறம் சுந்தீப் நல்லா பண்ணியிருக்காரு. அவ இவங்க போர்ஷன்லாம் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க, ஈக்குவலாக தான் கொடுத்துருக்காங்க. அவர் அவர் வந்து நடிப்பு வேறு லெவலில் இருக்கும். அதனால் ரெண்டு பேருமே செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு தான் வந்து பயங்கரமாக ஒரு ஒரு நல்லா நிறைய சீன் இருந்துச்சு. பிளட்டு தெரிக்கிற சீன்லாம் நிறையா இருந்துச்சு. வெட்டுக்குத்து அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. தேவை தான் அந்த சீனுக்கு தேவை, அவ்வளோதான். மற்றபடி படம் வந்து பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது. அது பேக்ரவுண்ட் மியூசிக் தான் பயங்கரமாக இருக்குது. பாட்டு வந்து அந்த ஒரு சாங் நல்லா இருந்துச்சு, ar rahman music song. அதுக்கப்புறம் வந்து நல்லா இருந்துச்சு. எங்கேயுமே போர் அடிக்கல. பட் ஆனால் என்ன எயிட்டீன் ப்ளஸ் மட்டும்தான் பார்க்க முடியும் படம். எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து பார்க்க முடியாது. ஃபுல் ஏ சர்டிஃபிகேட். ஆமாம் ஆமாம்.
என்ன சொல்ல வராங்க அப்படின்னா எனக்கு தெரியலங்க. நான் ரசிச்சு பார்த்தது மட்டும் தாங்க எனக்கு தெரியும். ஆ நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பரா பண்ணி எல்லாருடைய கேரக்டர்ஸும் அவங்க தங்கச்சிங்கிற ஒரு கேரக்டர் வேற லெவல் பண்ணியிருக்காங்க. சூப்பர். அது எப்பவுமே மாஸ் தானேங்க. வேற லெவலுங்க அது. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. கரெக்ட்டா தாங்க இருக்கு. கரெக்ட்டான ஒரு அசுரன் தாங்க இதுல இருக்காரு.
ரா சொல்லவாண்ணா வேணும், உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்கும்ன்ட்டு. செம்மையாக இருக்குண்ணா. ஒரு ஒரு ஃபைட் சீனுக்கும் ஒரு ஒரு இதுக்கும் செம்மையாக இருக்குண்ணா.